வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த வீடியோவில் ஒரு சில விடயங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் கைதாகி இருக்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர் சம்பந்தமான விடயங்கள் பேசக்கூடாது அப்படின்னு தான் ஒதுங்கி போகிறோம். ஆனாலும் சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது பேசித்தான் ஆக வேண்டும், அல்லது மக்களுக்கு இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் யோசிக்க வேண்டிதான் இருக்குது. நிறைய யூடியூபர்ஸ் நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக நிறைய வலையொலி சகோதரர்கள் இது சம்பந்தமாக பேசுகிறார்கள். இதனால் பல்வேறுபட்ட கொலை மிரட்டல்கள் எல்லாமே வருகிறது. சரி, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட நபரை வந்து வெளியில் எடுப்பதற்காக இதுவரை நிறைய பணங்கள் செலவழிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற திருமணமான அண்டிமார் அவங்க தான் வந்து இவ்வாறான விஷயங்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் தக அவங்களுடைய குடும்பத்தினர் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நாளை மறுதினம் வந்து குறிப்பிட்ட யூடியூபரை வெளியில் எடுப்பது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருப்பதாகவும் வெளியாகி இருக்கின்றன தகவல்கள். இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் இந்த என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். அண்மையில் யாழ்ப்பாணத்தினுடைய பிரபல யூடியூபர்னு சொல்லக்கூடாது, இப்போ யூடியூபர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொன்னால் பிரபல யூடியூபர்ஸ் வேறு, யூடியூபர்ஸ் வேறு. அதை விட இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்க யூடியூபர்ஸ் வேறு. ஆனால் நிறைய பேர் பிரபல யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பிரபல யூடியூபர்ஸ் இல்லை, யூடியூபர்ஸ். அதாவது வலையொலி சகோதரர் ஒருவர் வந்து உதவி செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஈடுபட்டதில் வந்து பண மோசடிகள், அது மட்டும் இல்லாமல் கதைக்க வார்த்தை பிரயோகங்கள் காரணமாக, அல்லது கதைத்த விதிய விடயங்கள் தொடர்பாக, அல்லது வந்து ஒரு சில நபர்களோடு நடந்து கொண்ட விடயங்கள், அல்லது வந்து உதவி செய்கின்ற இடத்துல வந்து பேசிய வார்த்தைகள், இப்படி எதுவுமே நாங்கள் இந்த இடத்துல போட்டுக்கொள்ளலாம். இதன் காரணமாக எழுந்த கருத்து முரண்பாடு, இது சம்பந்தமாக வலையொலிகளில் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட வீடியோக்களின் விளைவாக குறிப்பிட்ட நபரை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்றம் வரை சென்று அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நபரை கைது செய்யப்பட்டது. குறிப்பிட்ட நபர் அந்த குறிப்பிட்ட சகோதரி வீட்டுக்கு சென்று அவர்களை சமாதான முறைப்படி ந நகர்த்துவதற்காக சென்றிருந்தார். ஆனால் இந்த வேளையில் வந்து அங்கே கைது இடம்பெற்றிருக்கிறது. இந்த கைதின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறது வந்து பதினான்கு நாட்கள் சிறையில் வைக்க சொல்லி, சிறையில் வைக்க விசாரணை நடத்த சொல்லி, அதுக்காக ஒரு தமிழ் ராகவன் அப்படின்ற ஒரு காவல்துறை அதி அதிகாரி அவர்கள் வந்து இதுக்காக பல முயற்சிகள் செய்து அந்த நபரை வந்து சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறார். ஆனால் இதுக்காக பத்து பேர் கொண்ட பத்து பேர் குழு கொண்ட ஒரு சட்டத்தரணிகள் குழு வந்து இதுக்காக வாதாடி இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட செய்திகள் எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இதுக்காக நிறைய பணங்கள் செலவழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பத்து குழு கொண்ட சட்டத்தரணிகள் அப்படிங்கின்ற பொழுது ஒரு பத்து குழுவிலேயும் வந்து எத்தனை பேர் இருந்தார்கள்னு தெரியாது. ஒருவருக்கு தரா ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் பத்து பேர் என்று பார்த்தாலுமே பத்து பேருக்கும் பத்து லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக இதை விட மேலதிகமாக எவ்வளவு செலவழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் இங்கே தெரியாது. ஆனால் நிறைய பணம் வந்து இங்கே செலவழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்னமும் செலவழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட யூடியூபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற திருமணமான பெண்கள் அவர்கள் அளவுக்கு அதிகமான பணங்களை வந்து அனுப்பி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. அவருடைய வங்கி கணக்குகளுக்கு அனுப்பியவர்கள் இப்பொழுது இதர வழிகளில், அதாவது வந்து உண்டியலாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு யார்கிட்டையும் கொடுத்து கொடுப்பதாக, இப்படியான வழிகளில் பணங்கள் அனுப்புவதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதுக்கான ஆதாரபூர்வமான விஷயங்கள் வெளியில வராவிட்டாலும் சமூக வலைத்தளங்கள் இதுகள் பேசப்படுகின்ற ஒரு விஷயங்களாக இருக்கிறது. சரி, இதுகள் ஆதாரபூர்வமாக வந்தால் நான் இதோட பேசலாம், இல்லாவிட்டால் இதனை இந்த வீடியோட நிறுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். என்ன தொடர்ச்சியாக இதை பேசுவது அப்படின்றது வந்து அநாகரிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சில புலம்பெயர்ந்திருக்கின்ற திருமணமான பெண்கள் வீடுகளில் கணவன் வேலைக்கு சென்றதுக்கு அப்புறமாக பொழுதுபோக்காக இவர்களோடு இந்த குறிப்பிட்ட யூடியூபரோடு கதைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது கதைக்காமல் இருக்க முடியாது, அவரோடு கதைக்க வேண்டும், அதற்காகவே அவரை வெளியில கொண்டு வர வேண்டும், அவரோடு கதைக்கின்ற பொழுது தங்களுக்கு பொழுது போகிறது என்பதற்காக எவ்வளவு பணம் செலவழித்தாவது அவரை வெளியில கொண்டு வர வேண்டும் என போராடி கொண்டிருக்கின்ற திருமணமான பெண்களும் இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. கணவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறமாக இப்படியான விஷயங்கள்ல ஒரு சிலர், எல்லாரையும் நான் இங்கே வந்து சொல்ல விரும்பல, ஒரு சிலர் வந்து ஈடுபடுகின்ற விடயங்கள் வந்து கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. அது சமூக வலைத்தளங்களில் இதற்கான வீடியோக்கள் எல்லாமே வந்து வெளியாக இருக்கின்றன. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதன் அடிப்படையில் அதனுடைய ஆதாரமாகத்தான் நீங்கள் நிறைய சமூக வலை போராளிகள் இது சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்ற விஷயத்தை வந்து இங்கே சொல்லிக்கொண்டு, குடும்பத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா கவலையுடன் இருப்பதாகவும் அவர்கள் சாப்பிடாமல் இருப்பதாகவும் அவர்கள் வந்து தங்களுடைய மகனை வந்து வெளியில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நிறைய போராட்டங்கள் நடத்தி கொண்டிருப்பதாகவும் நிறைய விடயங்கள் சொல்லப்படுகிறது. தங்களுடைய மகன் வந்து நல்லவர், தங்களுடைய மகன் துரோகம் செய்யவில்லை, தங்களுடைய மகன் நேர் வழியில தான் சென்றார்கள் அப்படி என்று நிறைய இடங்கள்ல வந்து சொன்னாலும் அங்கே வந்து குறிப்பிட்ட பெற்றோர்களுடைய அந்த குறிப்பிட்ட வீடியோ கீழே பின்னூட்டல்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற விடயங்கள், எப்படி உங்களுடைய மகனுக்கு வந்து ஒன்பது கோடி ரூபாய் வங்கியில வந்து நிலையான அமைப்புக்கு பணம் வந்தது, அது மட்டும் இல்லாமல் ஆறு கோடி ரூபாவுக்கு வந்து நீங்க வீடு கட்டுகிறீர்கள்னா அதுக்கான பணம் எங்கே, கார் ரெண்டு காரோ மூன்று கார் வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கான வா முதலீடு எங்கே, உங்களுடைய ச பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே வந்து கார் வாங்கி கொடுத்துருக்கீர்கள், சகோதரிக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கீர்கள், இப்படியான உங்களுடைய வளர்ச்சியை வந்து பார்க்கின்ற பொழுது இங்கே ஊழல் இடம் பெற்றிருக்கிறது சொல்லி இப்படி நிறைய சகோதரர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களை வந்து கருத்துக்களை வந்து தெரிவித்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது வலையொலிகளில் வருகின்ற வீடியோகளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்பதும் வந்து இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுதினம் வந்து குறிப்பிட்ட நபரை, அதாவது வெள்ளிக்கிழமை அவரை வந்து வெளியில எடுக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இதற்காக சிறப்பு சட்டத்திறனிகள் இதற்காக ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் இருப்பதாகவும் இவர்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான பணம் கொடுத்து அவரை வந்து வெளியில் எடுப்பதற்காக புலம்பெயர்ந்தத்தில் இருக்கின்ற திருமணமான பெண்கள் வந்து இதற்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சட்டத்திறனிகளை ஒழுங்கு செய்து அவர்களுக்கான பணம் கொடுத்து அதற்கான நடவடிக்கை நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் ஒரு சில யூடியூப் சகோதரர்கள் இது சம்பந்தமான செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது அவர்களுக்கு வந்து இங்கிலாந்து லண்டனில் இருக்கின்ற ஒரு சில நபர்கள் வந்து தொலைபேசி அழைப்பு எடுத்து கொலை மிரட்டல் விடுவதாகவும், நாங்கள் இலங்கை வந்தோம் என்று சொன்னால் உங்களை வந்து கொலை செய்வோம், கொலை செய்வதற்கான எங்களால் முடியும், அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து எங்கே வச்சு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், உங்களால் தான் குறிப்பிட்ட நபர் வந்து உள்ளே போனார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பகிர்ந்த விஷயங்களும் சமூக வலையொலிகளில் காணக்கூடிய இருக்கிறது. கவலையாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், ஒருவர் கெட்டது செய்கின்ற பொழுது அவரை வந்து சட்டத்தின் முன் கொண்டு போய் நிறுத்தி மக்களுக்கு வந்து சரியான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி போராடுகின்ற ஒரு சில சகோதரர்களுக்கு இப்படியான ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் ஒரு சிலர் அல்லது இந்த குரூப் இந்த குடும்பம் இந்த குடும்பம் அதாவது வந்து இந்த கூட்டத்துடன் சேர்ந்த அந்த கூட்டங்களாக இவர்களும் வந்து நடக்கிறார்களா, அல்ல இவர்களாம் இந்த பணப்பரிமாற்றங்களை வேண்டி கொடுத்து இடைத்தரகர்களாக செயற்படுகிறார்களா, இவர்களுக்கான அந்த கமிஷன் இல்லாமல் போகிறதா, என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் இவர்கள் இங்கிருந்து தொலைபேசி அழைப்படுத்து அங்கே அவர்களை மிரட்டுகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட சகோதரர்கள் அதற்கான தொலைபேசி இலக்கங்களையும் வந்து இங்கே சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருப்பதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட இந்த யூடியூபர் சம்பந்தமாக இங்கே வந்து கடந்த கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து அவரை கொண்டு போய்கின்ற பொழுது இந்த பத்து குழு கொண்ட சட்டத்திறனிகள் அங்கே சென்றிருந்தார்கள். அந்த சட்டத்திறனிகளும் வந்து எதிர்வருகின்ற இந்த பதினாலு நாட்களின் பின்னர் வச விசாரணை வருகின்ற பொழுது அவர்கள் இந்த குறிப்பிட்ட நபர் விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு முன்பதாக இந்த பதினான்கு சட்டத்திறனிகளையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷ விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எதற்காக இந்த விசாரணை அப்படின்றதும் வந்து பல்வேறுபட்ட இடங்களில் வந்து பல்வேறுபட்ட கேள்விக்குறிகளை கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வெளிநாட்டில் இருக்கின்ற இந்த பெண்களினுடைய கணவர்கள் இந்த குளிர்காலங்களில் அல்லது வந்து வெயில் காலங்கள்லையோ ஒழுங்கான சப்பாத்து இல்லை, ஒழுங்கான உடுப்பு இல்லை, ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை, இரவு பகல் நித்திரை இல்லை, ஒழுங்காக குளிருக்கான ஆடைகள் அணிவதில்லை, தங்களுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் அப்படின்றதுக்காக இரவு பகலாக நித்திரை முழித்து தூக்கம் கலைத்து அவர்கள் வேலைக்கு சென்று வேலைக்கு சென்று கொண்டு வருகின்ற பணத்தில் வந்து இவ்வாறான பண செலவுகளை இப்படிப்பட்ட ஒரு சில வலையொலி ச நபர்களுக்காக வந்து செலவழிக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய தங்களை திருமணம் முடித்த கணவனை அல்ல தங்களை வந்து ஸ்பான்சர் மூலம் கூப்பிட்ட கணவனை இங்கே சரியாக கவனிப்பதில்லை. இவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களை வந்து சீரழிந்து இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை வந்து இப்படியான ஆபாச வார்த்தைகள், ஆபாச பேச்சுக்களை பேசுவதற்கு அல்லது இரட்டை அர்த்தம் கொண்ட பேச்சுக்களை பேசுவதற்காக, நேரம் கழிவதற்காக இவர்கள் இப்படியான செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்கின்ற ஒரு சில ஆண்களே பெண்களினுடைய கணவர்கள் புலம்புவதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. சமூக வலைத்தளங்களை இவை எல்லாமே காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் குறிப்பிட்ட நபர் வந்து இப்போ இவர் சம்பந்தமாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவருடைய பண முடக்கம் சம்பந்தமாக அல்லது வந்து இவருக்கு எப்படி பணம் வந்தது, எப்படி சென்றது, இதுக்கான விசாரணைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ச விசாரணைகளை வந்து பருத்தித்துறை போலீசார் வந்து இந்த விசாரணைகளை தாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்காக நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் ஒரு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மைகள் இன்னும் தெரியவில்லை. அவர்கள் நீதிமன்றத்தை நாடினார்களா, குறிப்பிட்ட நபரை வந்து பருத்தித்துறைக்கு எடுத்தார்களா அப்படிங்கிற செய்திகள் இன்னமும் வெளியாகவில்லை. பார்க்கலாம், இது சம்பந்தமான செய்திகள் வெளியாகின்ற பொழுது நிச்சயமாக இவற்றை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். என்று சொன்னால் ஒரு சமூகத்துக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட காலத்தில் வந்து இவ்வளவு பணத்தை சேர்க்கிறார் அப்படின்றது வந்து பலருக்குமே சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அது பணம் கொடுப்பவராக இருக்கலாம், பணம் கொடுத்து வாங்குபவர்களாக இருக்கலாம், அல்லது புலமே புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பதினைந்து மணத்தியாலும் பதினாறு மணத்தியாலும் இருப்பவர்களால் கூட ஒரு சொந்தமாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற வாடகைக்கு வாட வாடகை கட்ட முடியாமல் திணறுகிற நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களில் வந்து இந்த பெரிய ஒரு வளர்ச்சி அப்படின்ற பொழுது எவ்வளவு பணம் வந்து இங்கே ஊழலாகி இருக்கிறது, எவ்வளவு பணம் மோசடியாகி இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால குறிப்பிட்ட இங்கே புலம்பெயர்ந்து இருக்கிற சகோதர சகோதரிகள் உங்களுடைய பணங்களை நீங்கள் வந்து கவனமாக வச்சிருங்க, நீங்கள் கவனமாக கையாளுங்க. யாருக்கு அதை கொடுக்கணும்னு சொன்னால் கவனமாக கொடுங்க. அது மட்டுமல்ல, இந்த புலம்பெயர்ந்து இருக்கிற திருமணமான பெண்கள் உங்களை பற்றிய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பேசிய வார்த்தைகள், நீங்கள் கதைத்த விதங்கள், உங்களுடைய புகைப்படங்கள், உங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே வருகின்ற பொழுது இதனால் அசிங்கப்பட போவது நீங்கள் மட்டுமில்லை, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய கணவன், உங்களுடைய சமுதாயம், உங்களுடைய சகோதர சகோதரிகள், பெற்றோர், இப்படியாக எல்லாருமே வந்து பாதிக்கப்படுகிறார்கள். தயவு செய்து விஷயங்களை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இல்லை நாங்கள் கவனத்தில் கொள்ள மாட்டோம், நாங்கள் தொடர்ச்சியாக இப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வருவதற்காக ஒரு சில ஊடகங்கள் தங்களால் முடிஞ்ச வரை போராடி கொண்டிருக்கிறது, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உங்களுடைய புகைப்படங்களோ உங்களுடைய வீடியோக்களோ வெளியில் வந்தால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அது மட்டும் இல்லாமல் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. தங்களுடைய செய்தி தளத்துக்கு வந்து, அதாவது முகநூல் தளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தகவல்கள் குறிப்பிட்ட பெண்களினுடைய கணவர்களால் தங்களுடைய பிள்ளைகளால் அனுப்பப்படுகிறது. இப்படியான விஷயங்களை வந்து இனி வருகிற அந்த எங்களுடைய அம்மாவோ எங்களுடைய கண மனைவியோ வந்து இப்படியான விஷயங்கள் செய்ய மாட்டார்கள். தயவு செய்து நீங்கள் போட்ட வீடியோக்களை வந்து எடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும் ஊழல் வன்னி ஒழிப்பு அணி கூட தன்னுடைய செய்திகளில் வந்து வெளியிட்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. உங்களோட பிள்ளைகளை கூட நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள், பல பல மக்களுக்கு முன்னால் கொண்டு போய் அவமானப்படுத்தி விடுகிறீர்கள் அப்படின்ற பொழுது நிச்சயமாக இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.